டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது airport mega city site name. Airport mega city காஞ்சிபுரத்துலேருந்து வேலூர் போகிற வழியில் ரோட்டில் காஞ்சிபுரத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டரில் களத்தூர் என்ற ஊரில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. பறந்து விரிந்த ஒரு சைட் இது. ஏன்னு கேட்டிங்கன்னா சுற்றி காம்பவுண்ட் வால் வச்சுருக்காங்க. மெயின் வந்து நம்ம அதை பார்க்கணும். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், நான் காமிக்கிறேன் பாருங்கள். த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். காம்பவுண்டு எப்படி எந்த அளவுக்கு போட்டிருக்கான்னு பாருங்கள். ஒரு டுவெல் ஃபீட்டு ஹைட் உள்ள காம்பவுண்ட் இது. ஏன்னா நம்முடைய இடத்துக்கு முதல்ல பாதுகாப்பு வேணும் இல்லைங்களா? அதனால் இந்த சைட்டுக்கு முதல்ல வந்து நம்ம காம்பவுண்ட் வால் பார்க்குறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சோடியம் லேம்ப் போட்டிருக்காங்க, அதுவும் பார்க்கலாம் நீங்கள், சைட்டில் போட்டிருக்காங்க. இது இல்லாமல் வந்து இபி கனெக்ஷன் வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்ம வீடு வந்து உடனே குடி போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு இது. இது எப்படி இருக்குது பாருங்கள், இடம் அருமையாக அமைஞ்சிருக்கு. பார்க்கு கவர்மெண்ட்டுக்கு வேண்டிய இடம் பார்க்கு ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் விட்டுருக்காங்க. இது பார்க்கு த்ரீ நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து தண்ணி வந்து ஒரு ஐம்பது அடியிலே தண்ணி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்ஸு குறைஞ்ச மனைகளே உள்ளன. யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா உடனே என்னை அணுக அணுகலாம். இது வந்து ஏன் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரந்தூர் ஏர்போர்ட்லேருந்து நம்ம சைட்டு பதினஞ்சு கிலோமீட்டர் தான் வருது. மெயினாக நம்ம அதை பார்க்கணும். நம்ம ஒரு முதலீடு பண்ணுறோம்னா அதுக்கு அர்த்தம் உள்ளதாக இருக்கணும். அதனால் வந்து நம்ம சைட்லேருந்து பரந்தூர் ஏர்போர்ட் ஜஸ்ட்டு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. அதனால் இந்த இடத்துல இப்போ நம்ம வாங்கி போகிறது பின்னாடி நமக்கு குழந்தைங்களுக்கோ நமக்கோ ஒரு பெரிய அசட்டாக மாறத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. தயவுசெய்து ஒரு முறை சைட்டை விசிட் பண்ணுங்கள். சைட் விசிட் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, thank you for வாட்சிங்.